இந்தாருங்க, ஒரு எலும்பச்சம் சைஸுக்கு கொஞ்சம் பெருசாக உருண்டை புளி, இதை போட்டு தான் கரைக்க போகிறேன். இந்த மாதிரி பதத்தில் வரும் தண்ணி. நம்ம வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்க, சக்கை இல்லாமல் நான் கரைச்சி எடுத்துருக்கேன். புளி ஒரு ஒரு புளிக்கு போக என் சின்ன கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் உப்பு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இந்த சம்சா கரண்டியால் நாலு கரண்டி மிளகாத்தூள். இதை நல்லா அப்படி கலரி விட்டுருங்க. இதை எடுக்காத. வெங்காயம் அதில் கட்டு. ரெண்டு பல்லாரி, சின்ன பல்லாரி ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் நீட் நீட்டாகவும் போடலாம். எனக்கு அழகாக இருக்கணும்னு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, அது சில பேர் போட மாட்டாங்க, எனக்கு பிடிக்கும், நான் வச்சுருக்கேன். சட்டியை நல்லா காய வச்சு எண்ணெய் காஞ்சதும் இவ்வளோ கருவடகத்தை அதில் போடுறோம். நல்லா அதை பாருங்கள், படபடன்னு பொரியுது. நல்லா பொரிஞ்சு வரக்குள்ள இந்த அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போடுறோம். நல்லா கலரி விட்டுருவோம். அதுக்குள்ளே இந்த தக்காளி, இந்த பச்சை மிளகாய், இந்த சலசலப்பு சத்தம் கேட்குதுல்ல, அது அடங்குற மட்டும் நல்லா அப்படி வதக்கி விட்டுக்கணும். நான் மண் சட்டியில் வைக்கிறேன் இன்னைக்கு. வெந்தயம், வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு கூட செய்யலாம். நான் வந்து வெந்தயம் போடாமல் என்கிட்ட கருவடகம் இருந்துச்சு, அதனால் கருவடகம் போட்டு தாளிக்கிறேன்.
கருவாடெல்லாம் நீங்களே செஞ்சுக்குவீங்களா?
ம் கருவடகம், வெங்காயம், பூண்டு, அது விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து எல்லா ஜாமானும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செஞ்சு வைக்கிறது தான் கருவடகம். அதில் கொஞ்சோண்டு எடுத்து இந்த மீன் குழம்பு, வத்த குழம்பு, புளி குழம்புக்கெலாம் போட்டால் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான போட்டுக்கலாம், இல்லாட்டி நம்ம வெந்தயம் கூட போட்டு தாளிச்சுக்கலாம். இதோ கலக்கி வச்ச புளி கரைச்சது, மிளகாத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சது நமக்கு தேவையான அளவுக்கு கலந்துருக்கேன். ஊற்றுறேன். எனக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தண்ணி. திக்கு வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா குழம்பு கொதிக்கணும்ல. இதில் மாங்காய் போடலாம். மாங்காய் இருந்தால் நல்லா குழம்பு கொதிக்கக்குள்ளே மாங்காய் போடலாம். இல்லை சின்ன சின்ன கத்திரிக்காய் இருந்தால் அழகாக போடலாம். சில பேருக்கு பிடிக்கலன்னா வெறும் மீன் மட்டும் போட்டு வைக்கலாம். நான் வெறும் மீன் மட்டும்தான் இன்றைக்கி போட்டு வைக்க போகிறேன். ஒரு நூறுரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்தேன்ல, அதில் கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மாங்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். எனக்கு இந்த கத்திரிக்காய் பார்த்தா பிடிச்சிருக்கு, அதில் போடலான்னு இருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து எனக்கு இப்படி போட்டால் பிடிக்கும். மாங்காய் மாதிரியே இப்படி கீனி கீனி போட்டிருக்கேன். ஒரு கத்திரிக்காயில் சொத்தங்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். பாக்கியெல்லாம் இப்படி தான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு வச்சா. சில பேர் போட மாட்டாங்க, எனக்கு பிடிக்கும், போடுறேன். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. கொதி வரக்குள்ளே எடுத்து போடணும். போட்டுட்டு அப்படியே அமுத்தி விட்ருங்க. இன்னும் ஒரு கொதி வந்ததும் காய் வெந்துடும். அதுக்கு பிறகு மீனை போட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்க வேண்டியதான். இப்போ கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இது வேகட்டும் சத்த நாழி, ஒரு பத்து நிமிஷத்தில் இது வெந்துடும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெண்ணெய் போல் இருக்குது கத்திரிக்காய், நல்லா வெந்துருச்சு.
மாங்காய் இருந்தால் மாங்காய் போடலாம். மாங்காய் இல்லாதனால நான் சின்ன கத்திரிக்காய் பிஞ்சாக பார்த்து இந்த மாதிரி லைட் லைட்டாக கீனி போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் குழம்பு. நீங்கள் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் வச்சு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் சொல்லுங்கள். சும்மா கடைக்கு போனேன், அப்படி வரும்போது விற்றுச்சா பார்க்க ஆசையாக இருந்துச்சு. இந்த மீன் நல்லா சத்தாக இருக்கும், மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. நல்லா நல்லா இருந்துச்சு வேறு வேறையாக. அதனால் நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். மீன் சாப்பிட்டா நல்லது தான் உடம்புக்கு, அதனால் வாங்கினேன். மத்தி மீன் நல்லாயிருக்கும் இதுமாரி குழம்பு மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டா. முன்னாடிலாம் மண் சட்டியில் தான் வைப்பாங்க, இப்போல்லாம் இங்கே மண் சட்டியே வைக்கிறது கிடையாது. எனக்கும் ஆசையாக இருந்துச்சு, அதனால் மண் சட்டியில் வச்சுருக்கேன் இன்றைக்கி. ஒரு பத்து நிமிஷம் தான் வெந்துடும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
அந்த இது போடலையா?
கொத்தமல்லி இருக்குது, அதனால் நான் போடுறேன். இதுக்கு நார்மலாக கொத்தமல்லி போட வேண்டாம், எனக்கு ரொம்ப கொத்தமல்லி போட்டால் பிடிக்கும். அதனால் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருக்கிறதுனால போடுறேன், இல்லைன்னா போட வேண்டாம். நல்லாயிருக்கும் வாசனை இருந்தால் போடுங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க. நெய் கத்திரிக்காய் பாருங்க, குட்டி குட்டியாக மூணு.